திரு அவை இன்று திருத்தூதர் பேதுருவின் தலைமை பீட விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. தலைமை என்று சொல்லுகின்ற பொழுது Jesus சொன்ன வார்த்தை நினைவுக்கு வருகின்றது. நீ ஒரு பாறை, இந்த பாறையின் மீது நான் திருச்சபையை கட்டுவேன் என்று Jesus பேதுருவை பார்த்து சொல்லுகின்றார். அதாவது தலைமைத்துவத்தை அவரிடத்திலே கொடுக்கின்றார். தலைமைத்துவம் என்பது அதிகாரம் அல்ல, மாறாக சேவை செய்வது என்பதை வெளிப்படுத்தும் விதமாக Jesus வுடைய வாழ்விலே அவர் எவ்வாறு சேவை செய்தாரோ அதுபோன்று தலைமை பண்பை ஏற்றுக்கொண்ட நீ மக்களுக்கு உரிய பணியை செய்ய வேண்டும் என்பதுதான். அதாவது ஆயனாக இருந்து செயல்பட வேண்டும், மக்கள் மீது அக்கறை எடுக்க வேண்டும், உண்மையை புலப்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆக இந்த விழா நினைவு கூறுவது மூன்று விடயங்களை. முதலாவதாக டு டீச், இரண்டாவதாக டு சாங்டிஃபை, மூன்றாவதாக டு கவர்ன். டு டீச் என்பது கற்றுக் கொடுக்க. எதை? நற்செய்தியில் இருக்கின்ற உண்மையான விழுமியங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பது, அதை பாதுகாப்பது. அதுபோன்று விசுவாசிகளுக்கு, அதாவது நம்மை போன்ற கிறிஸ்தவ மக்களுக்கு, மற்றவர்களுக்கும் திரு அவையினுடைய உண்மை கோட்பாடுகளை விளக்குவது. அது டாக்ட்ரின்ஸ்ன்னு சொல்லுவோம், ட்ரினிட்டி, இது போன்ற பல டாக்ட்ரின்ஸ் உண்டு. அவைகளை மக்களுக்கு சரியான விதத்தில் விளக்கி கூறுவது. ஆக டு டீச். இரண்டாவதாக டு சாங்டிஃபை, புனிதப்படுத்துவது. அதாவது திரு அவை மக்களை ஜெபத்தில் வழிநடத்துவது, வழிபாடுகளில் வழிநடத்துவது, இன்னும் திருவருட்சாதனங்களை நிறைவேற்றி அதில் பங்கெடுப்பது வலியுறுத்துவது. இதுபோன்று நாம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் புனிதப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். திரு அவையை மட்டுமல்ல, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வையும் நம்முடைய குடும்ப வாழ்வையும் நாம் பணி செய்கின்ற இடங்களிலும், அதாவது நம்முடைய உடல், மனம், ஆன்மா அனைத்தும் புனிதப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பது திரு அவையினுடைய விருப்பம். ஆக டு சாங்டிஃபை. மூன்றாவதாக டு கவர்ன். டு கவர்ன் என்று சொல்லுகின்ற பொழுது அதிகாரம் என்பதல்ல, மாறாக ஒற்றுமையை ஏற்படுத்துவது. அதாவது இந்த உலகில் வாழுகின்ற மனிதர்கள் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், தங்களுக்குள் பாக பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான். ஆனால் இன்று பல நேரங்களிலே நம்முடைய திருச்சபையிலேயே பல பிரிவுகளை நாம் உருவாக்கி கொள்ளுகின்றோம். வசதியின் அடிப்படையில் உள்ள பிரிவுகள், ஏற்றத்தாழ்வுகள், இன்னும் பல்வேறு பிரிவுகள் உங்களுக்கு என்னவென்று தெரியும். அது திருச்சபை திரு அவைக்கு எதிரானது, இன்னொன்று Jesus வுடைய கோட்பாடுகளுக்கு எதிரானது. Jesus விரும்புவது ஒற்றுமையை மட்டும்தான். மனிதர்களுக்குள் பிளவுகளையோ பாகுபாடுகளையோ அவர் விரும்பவில்லை. அதே போன்று அன்போடும் ஞானத்தோடும் திரு அவை வழிநடத்துவது. திரு அவை என்பது நாம் அனைவரும் இணைந்த அந்த பாடி ஆஃப் கிரைஸ்ட். நாம் அனைவருமே கிறிஸ்துவினுடைய உடலாகவும் அங்கமாகவும் இருக்கின்றோம். இதை அன்போடும் ஞானத்தோடும் வழிநடத்த வேண்டும். ஆக திரு அவை என்பது குடும்பங்களிலிருந்து உருவாகிறது. குடும்பம் அனைத்தும் சேருகின்ற போதுதான் திரு அவை ஆகிறது. அப்படி என்றால் ஒவ்வொரு குடும்பமும் அன்போடும் ஞானத்தோடும் செயல்பட வேண்டும். அப்படி என்றால் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு மனிதரும் அன்பை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக, ஞானத்தின் வழி வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த அழைப்பு. ஆகவே அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து திரு அவையின் தலைவராக இருக்கின்றார். ஆனால் அவர் அந்த தலைமை பண்பை மனிதர்களிடத்தில் கொடுத்து வழிநடத்த சொல்லியிருக்கின்றார். அது அவர் முதலில் கொடுத்தது பேதுரு. இன்று நம்முடைய திரு அவையினுடைய தலைவராக இருப்பவர் நம்முடைய திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள். அதே போன்று திருத்தந்தையினுடைய பணி என்பது அதிகார பணி அல்ல. என்றால் திருத்தந்தை பிரான்சிஸ் வந்த பொழுதே அந்த பெரும் நாற்காலியை தூக்கிவிட்டு ஒரு சாதாரண நாற்காலியில் அமர ஆரம்பித்து விட்டார். என்றால் அடையாளம் என்பது அதில் அமர்ந்திருக்கின்ற அந்த அதிகாரம் அல்ல, மாறாக தான் ஒரு ஆயன், மக்களுக்காக பணி செய்வதற்காக, உண்மையை உரைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆயன், சேவை செய்வதற்காக இருக்கின்றேன் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கின்றது. அதை போன்று நாம் திரு அவையின் போதனைகளின்படி ஒற்றுமையாக, ஜெபத்தில் வேரூன்றியவர்களாக, விசுவாசம் கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அழைப்பாக. இன்றைய விழாவானது உண்மையிலேயே பீடத்திற்கான ஒரு விழா அல்ல, மாறாக கிறிஸ்துவை அங்கமாக கொண்டிருக்கின்ற, கிறிஸ்துவை வாழ்வில் மையமாக கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மனிதருக்குமான விழா. என்றால் நாம் அனைவரும் இணைந்து திருச்சபையை வலுப்படுத்த வேண்டும். எப்படி? எல்லாரும் கிறிஸ்தவர்களாக இருங்கள் என்று சொல்வதல்ல, மாறாக நாம் ஒற்றுமையுடன் வாழுகின்ற பொழுது, நாம் உண்மையை பிரதிபலிக்கின்ற பொழுது, உண்மைக்கேற்றார்கள் வாழுகின்ற பொழுது, இயேசு விட்டு சென்ற அந்த பணியை அவ்வாறே செய்கின்ற பொழுது, தாழ்ச்சியுடன் இருக்கின்ற பொழுது, அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது, மன்னிக்கின்ற பொழுது, உண்மையிலேயே ஆண்டவர் விரும்புகின்ற அந்த ஒரு பணி செய்கின்ற அதிகாரத்தை நாம் பெற்றவர்களாக வாழுகின்றோம். அதை உணர்ந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர முற்படுவோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.